AshathViews சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை அமத்துங்க. எங்களோட செரண்டிப் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. ஸோ ட்ரை டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டு எப்படி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கே வந்திருக்கேன்டா இன்னொரு புது ரெஸ்டாரண்ட் ஒன்று வந்திருக்கு. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது எங்கே இருக்குண்டா, இது குரைடனில் இருக்குது. குரைடன் அடிஸ்கம் ரோட்டில் இருக்குது. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டேக்அவே. இதோட பேரை பாருங்கள், செரண்டிப்ஸ் அதில் பேர். புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒருக்கா உள்ளுக்கு போய் பார்ப்போம், சாப்பாடுகள் எப்படி என்ன மாதிரி ஃபுட் ரிவ்யூ பண்ண வந்திருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இதான் restaurant Serendibs, Indian Sri Lankan takeaway restaurant. And இருந்தும் சாப்பிட்லாம். இதான் இது எங்கே இருக்குது பாருங்க, இப்படி இந்த மெயின் ரோட்டில் பாருங்க இருக்குது. சரி வாங்க உள்ளுக்கு போவோம். ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே எப்படின்னு பார்ப்போம். உள்ளுக்கு போய் ஃபுட் ரிவ்யூ பண்ணுவோம். ஹாய், வணக்கம், எப்படி?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகேயா?
Good, welcome.
இப்போ இது பார் என்ன? பாருக்கு என்னென்ன ஆல்கோஹால்கள் எல்லாம் எல்லாம் இருக்குது.
ஓ, இப்போ எங்களோட பாரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார் மேனேஜருக்கு வந்து கொக்டைல் கொடுத்துருக்குறோம்.
பியர் இருக்குது.
அந்த மாதிரி இப்போ வந்து ட்ரெண்டியாக வந்து காக்டைல்ஸ் இருக்குது, அதை விட மாக்டைல்ஸ் இருக்குது. நீங்கள் ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ண மாட்டீங்கன்னு சொன்னால் மாக்டைல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது ஆஸ் யூஷுவல் எங்களோட சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இருக்குது. அண்ட் ஆல்கஹால் வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா பியர்ஸ், ஸ்பிரிட்ஸ், எல்லா விதமான ஸ்பிரிட்ஸ் அண்ட் வைன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக வந்து டைனிங் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதை மாதிரி வந்து மெனுவை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய ரெஸ்டாரண்ட்ஸுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புத்தகம் புத்தகமாக பெரிய மெனுவாக கொடுத்து விட்ருவாங்க. கன்ஃபியூஸாக இருக்கும். எதடா புக்கை பிரட்டி கொண்டு இருப்போம், எதை சாப்பிட்றது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் வரும். எங்களோட மெனுவை பார்த்தீங்கன்னா சிம்பிள். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனீங்கன்னு சொன்னால் ஒரு மெனு பிடிக்கும், அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கிறோம். சிம்பிளாக வந்து ஸ்டார்டர்ஸ்லேருந்து நிப்பிள்ஸ்லேருந்து ஷேரிங் பிளாட்லேருந்து உங்களுக்கு ஃபஸ்ட் பேஜ் செகண்ட் பேஜ்லேயே உங்களோட மெனு எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ ஈஸியாக நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு வந்து கன்ஃபியூஸ் இருக்காது. சிம்பிளாக இருக்கும் ஒரு மெனு. ஸோ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் மற்ற ரெஸ்டாரண்ட்டுக்கும் இந்த செரண்டிப்புக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க.
இது எந்த இடத்துல இருக்குது? எங்க?
செரண்டிப் வந்து நாங்கள் ஈஸ்ட் குரோயினில் வந்து இருக்குது. ஈஸ்ட் குரோயினில் வந்து லோவர் அடிஸ்கோம் ரோட்டில் வந்து
Number 7.
number 7 lower Addiscombe East Croydon.
ரெடி என்ன?
ஸோ இப்போ எங்களோட விண்டோ ஃப்ரெஷ் ரெடி ஆகிட்டு நீங்கள் ட்ரை டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல் ஐஸ் ஒன்று கொடுத்துட்டு
இல்லை, ஒரு ஐஸ் ஒன்று போட்டு.
டேஸ்ட் ஒன்று கிடைக்கும். வணக்கம். இன்றைக்கு வந்து எங்களோட செரண்டிப் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. ஸோ செரண்டிப்ன்ற வந்து ஸ்ரீலங்காவோட பழைய பேர், அதாவது வந்து சிலோன், சைலான், அதுக்கு முதல்ல வந்து செரண்டிப்னு இருந்தது. ஸோ அந்த பேர் தான் எங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வச்சுருக்கோம். வந்து செரண்டிப்பில் வந்து இப்போ வந்து இன்றைக்கி எங்களோட ரெஸ்டாரண்ட் மெனுவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து மற்ற ரெஸ்டாரண்ட் இருக்கிற மாதிரி இல்லாமல் வந்து இந்த செரண்டிப்புக்கு வந்துச்சுன்னா ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொன்னால் மல்டி குசின் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே நேரம் எங்களோட ஸ்ரீலங்கன் சாப்பாடும் இருக்கும், இந்தியன் ஃபுட் இருக்கும், அந்த மாதிரி இத்தாலியன், ஸ்பானிஷ் வந்து அப்படி ஒரு மிக்ஸ்ட் சாப்பாடெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி தான் நாங்கள் மெனுவை டிசைன் பண்ணிக்கிறோம். அது மாதிரி வந்து எங்களோட ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக பார்த்து பார்த்து நாங்கள் இன்டீரியர் டிசைன் பண்ணியிருக்கிறோம். அந்த இன்டீரியர் டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி, ஏன்னா உள்ளே வந்து ஒரு ஃபுட்டை நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட மைண்டோ இல்லாட்டி உங்களோட ஃபீலிங் வந்து ஹாப்பியாக இருக்கணும். அதுக்காக வந்து டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து இப்போ ஒரு 1 வீக் ஆகுது.
எவ்வளோ காலம் ஓப்பன் பண்ணி?
ஸோ இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
ஆஹா.
இப்போ வந்து எங்களுக்கு வந்து இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பீப்புள் இருக்கிறாங்க. ஸோ அவையில வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணுன்றதான் எங்களோட மெயின் வந்து. ஸோ அப்போ அதால் வந்து நாங்கள் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணது இங்கிலீஷ் பீப்புளே எதிர்பார்க்குறோம், அதே நேரம் எங்கடாக்களை எதிர்பார்க்குறோம். அதுக்கேற்ற தான் ஸ்பைசஸ் எல்லாம் வந்துருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் ஸ்பைசி எக்ஸ்ட்ராவாக வேணும்னு சொன்னால் அதுக்கப்புறம் நாங்கள் டெவலப் பண்ணி தரலாம். அது மாதிரி கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஃபுட் எல்லாம் வந்து ஸ்பைசிக்கு மாற்றி செய்து தரலாம்.
இப்போ என்னென்ன சாப்பாடுகள் உங்கள்கிட்ட இருக்குது? என்னென்ன ஃபுட் எல்லாம்?
சாப்பாடு வந்து எங்களோட ஆஃப்கோர்ஸ் ஸ்ரீலங்கன் ஸ்டைல் வந்து செரண்டி பண்ண சொன்னால் ஸ்ரீலங்கா. ஸோ ஸ்ரீலங்காவோட ஸ்டைலில் வந்து கொத்தரொட்டி இருக்கும், அது மாதிரி வந்து இந்தியன் ஸ்டைல் பிரியாணி இருக்கும், அதை விட ரிசோத்தோ இருக்குது, பாஸ்தா இருக்குது. ஸோ எல்லாரையும் கவரக்கூடிய மாதிரி சின்ன பிள்ளைக்கெல்லாம் வந்து பாஸ்தா பிடிக்கும். அது மாதிரி வந்து வெள்ளைக்காரங்க வந்து ரிசோத்தோ அப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து நிறைய இத்தாலியன் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இங்கே வாராக்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணுன்றக்காக வந்து எங்களோட பாரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார் மேனேஜருக்கு வந்து காக்டைல் கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி இப்போ வந்து ட்ரெண்டியாக வந்து காக்டைல்ஸ் இருக்கும், அதை விட மாக்டைல்ஸ் இருக்குது. நீங்கள் ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ண மாட்டீங்கன்னு சொன்னால் மாக்டைல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது ஆஸ் யூஷுவல் எங்களோட சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இருக்குது. அண்ட் ஆல்கஹால் வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா பியர்ஸ், ஸ்பிரிட்ஸ், எல்லா விதமான ஸ்பிரிட்ஸ் அண்ட் வைன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக வந்து டைனிங் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எங்களோட மெனு பார்த்தீங்கன்னா சிம்பிள். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனீங்கன்னு சொன்னால் ஒரு மெனு பிடிக்குமோ அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கிறோம். சிம்பிளாக வந்து ஸ்டார்டர்ஸ்லேருந்து, நிப்பிள்ஸ்லேருந்து, ஷேரிங் பிளாட்டர்லேருந்து உங்களுக்கு ஃபஸ்ட் பேஜ், செகண்ட் பேஜ்லேயே உங்களோட மெனு எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ ஈஸியாக நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு வந்து கன்ஃபியூஸ் இருக்காது. சிம்பிளாக இருக்கும் ஒரு மெனு. ஸோ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் மற்ற ரெஸ்டாரண்ட்டுக்கும் இந்த செரண்டிப்புக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க.
இது எந்த இடத்துல இருக்குது?
செரண்டிப் வந்து நாங்கள் ஈஸ்ட் குரோயினில் வந்து இருக்குது. ஈஸ்ட் குரோயினில் வந்து லோவர் அடிஸ்கோம் ரோட்டில் வந்து number 7 Lower Addiscombe, East Croydon.
Number 7.
ஓ, அப்போ என்ன மாதிரி இன்றைக்கி என்ன மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸ் ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்க?
ஒரு கோக் ட்ரிங்க்ஸ்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது, சாஃப்ட் ட்ரிங்க் இருக்குது.
காக்டைல் இருக்குது, மாக்டைல் இருக்குது, எங்களோட சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஃப்ரெஷ் ஜூஸு,
அப்போ வின்டர் ஃப்ரெஷ் ஒன்று ட்ரை பண்ணுவோம்.
விண்டர் ஃப்ரெஷ் மாக்டைல் ஒன்று எடுப்போம்.
ஓ, மாக்டைல் ஒன்று எடுப்போம்.
ஓகே
மற்ற சாப்பாடை நாம் அப்புறம் பார்ப்போம் என்னம்மான்னு பார்த்துட்டு.
ஓகே.
இந்த டைமிங் என்னம்மா உங்களோட டைமிங்கள்?
எங்களோட டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ மண்டேல வந்து நார்மலாகவே எல்லா இடம் க்ளோஸ். அதில் வந்து டியூஸ்டே டு ஃப்ரைடே வந்து 5 மணிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருப்போம்.
ஓப்பன் பண்ண ரைட்டு.
அதை விட வீக்கெண்ட்ஸில் வந்து 12 மணிலேருந்து மத்தியானம் 12 மணிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும்.
Saturday Sunday.
இப்போ இன்றைக்கி விண்டர் ஃப்ரெஷ் ஒன்று பார்க்க போகிறோம்.
ஓகே.
ஸோ விண்டர் ஃப்ரெஷ் வந்து மாக்டைல் கூடுதலாக வந்து ஆல்கோஹால் பிடிக்காதாக்கள் வந்து மாக்டைல் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
ம்
ஸோ இன்றைக்கி வந்து அந்த மாக்டைல் ட்ரை பண்ணி பார்ப்போம். விண்டர் ஃப்ரெஷ்
மிண்டெல்லாம் போடுறேன். நான் மீன்
இது வந்து நல்லா என்ன சொல்ற ஒரு நல்ல ஒரு ஜூஸ் எடுத்துக்க சொன்னால் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து எங்களுக்கு நல்ல லெமன் வந்து க்யூப்ஸ் அடிச்சு போடுறோம்.
ஃப்ரெஷ்னஸ் வருமோ? இல்லை,
அது மாதிரி கொஞ்சம்
அந்த மீன் போடணும்.
மின்ட் போட்டு அது மாதிரி வந்து இதுக்கு வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் கொடுக்க போகிறோம். ஸோ ஸ்ட்ராபெரிக்கு வந்து ஸ்ட்ராபெரி ஸ்டப் பண்ணி அடிக்கிறோம்.
ம் ஓகே.
எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு நல்ல மிக்சிங் கூட கொடுக்குறோம். இதுக்கு பிறகு நாங்கள் ஃபுல் ஆஃப் ஐஸ் கொடுக்குறோம். ஃபுல் ஐஸ் ஒன்று கொடுத்துட்டு
இல்லை, ஒரு ஐஸ் ஒன்று போட்டு.
ஸ்ப்ரைட் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் குட் டேஸ்ட்டோடு கிடைக்கும்.
ம்
நல்ல ஒரு மீன் ஒன்று வச்சு.
ரெடி என்ன?
ஸோ இப்போ எங்களோட விண்டர் ஃப்ரெஷ் ரெடி ஆகிட்டு.
யா,
ஸோ எங்களோட விண்டர் ஃப்ரெஷ் ரெடி ஆகிட்டது.
ஓகே.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள்.
பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது.
Thank you, thank you.
கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Taste பண்ணி பார்ப்போம். இது குடிக்க குடிக்க குடிச்சுக்கொண்டே இருக்கலாம். குடிக்க குடிக்க குடிச்சுக்கொண்டே இருக்கலாம்.
ஏ குடிக்க குடிக்க குதிரை குதிக்கும் உடம்புக்குள்ள எங்க அருமை பெருமை திறமை தெரிக்கும் கதை.
ஓகே, மெனு காட்டுண்டு தாங்க பார்ப்போம். என்னென்ன சாப்பாடு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க?
ஸோ எங்களோட மெனு சிம்பிள்.
என்னென்ன சாப்பாடு உங்களோட ஸ்பெஷல் என்ன மாதிரி இங்கே?
ஸோ இப்போ எங்களுக்கு நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ண சொன்னால் ஆல்ரெடி நாங்கள் எங்கே ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட் போனாலும் இந்த மட்டன் ரோலையுமே ட்ரை பண்ணுவோம்.
அதுதான்.
எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்மால் பிளேட்ஸ் வந்து லேம் பொம்பன் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது.
ம்
மீட்டில் செய்கிறது லேம்பில். ஸோ அது ஸ்பைசியாக அழகாக இருக்கும்.
ஸ்பைசியாக நாங்கள் ஸ்பைசியாக கேட்டோம்னா நீங்கள் ஸ்பைசியாக போட்டு தருவீங்க.
ஸ்பைசி செய்யலாம். நீங்கள் இப்போ ட்ரை பண்ணி பாருங்க.
மீடியம் என்றாலும் மீடியம்.
அதுக்கு மாதிரி லேம் பொம்மன் ட்ரை பண்ணுவோம். அது மாதிரி வந்து லேம் பொன் பொன்.
என்னது லேம்? ஓகே.
ஸோ அது மாதிரி வந்து எங்களோட ஷேரிங் பிளேட்டரில் வந்து நீங்கள் டெவில் உங்களுக்கு ஸ்பைசி பிடிக்கும்னு சொன்னால் டெவில் ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்தது ஓகே, மட்டன் டேவில் என்ன?
மிக்ஸ் டெவில், மட்டன் டெவிலோ மிக்ஸ் டெவிலோ உங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கும்.
ஓ ஸ்பெஷலோ அது அவங்களோட ஸ்பெஷல் இல்லை அது எல்லாமே என்ன?
ஸோ அது மிக்ஸ் டெவில் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க. ஓ அது மாதிரி வந்து மெயினுக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் மெயினில் வந்து எங்களோட சாப்பாடெல்லாம் இருக்குது. பிரியாணி இருக்குது, கொத்து ரொட்டி இருக்குது.
ம்
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலன்னு சொன்னால் சில்லி ப்ரௌன் லிங்குனி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாஸ்தா ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் ஸ்பைஸியாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும்.
ஓகே,
சொன்னால் அது வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்க மாட்டீங்க. ஸோ சில்லி ப்ரௌன் லிங்குனி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, அப்போ இனி ஓ
ஸோ இப்போ நாங்கள் போய் கிச்சனில் போயிட்டு ஷெஃப்ட்ட சொல்ல போகிறோம். நீங்கள் ஆர்டர் பண்ண லேம் பொம்மன்.
யா ஓகே, thank you.
ஸோ வந்து ஒரு நல்ல மீட் ஐட்டம் பாருங்கள்,
பார்க்கவே ஸ்பெஷலாக வடிவாகவும் டெக்கரேஷன் கையாலே சாப்பிடுவோம், நல்லா இருக்கும்.
டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓ எங்களுக்கு பிடிச்சது எங்களை இதை விட சுத்தமான ஒரு விஷயம் இல்லை.
என்ன நல்லா என்ன இல்லை ஒன்றும் இல்லை.
ஸோ அதெல்லாம் எங்களை கையால் சாப்பிட்றது எங்களுக்கு சந்தோஷம்.
சலாட்டெல்லாம் மேலே போட்டு அப்படியே மேலே போட்டு இதில் இந்த சோஸ் எல்லாம் விட்டுருக்கீங்க என்ன? ம் நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு. கிறிஸ்பியாகவும் கொஞ்சம்
அந்த இந்த மீட் வந்து நல்ல ஒரு டெண்டரிங்காக ஜூஸியாக
கிறிஸ்பியாக நல்ல ஒரு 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 டேஸ்ட் வருது அந்த மீட், நல்லா இருக்கு. இது பாருங்க, நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மீட் ஒரு சாஃப்டாகவும் இதாகவும் இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. இது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, கிறிஸ்பியாகவும் நல்ல பெட்டிங் போட்டு நல்லா இதாக இருக்குது.
க்ரன்ச்சி.
ம் கஞ்சி. ம் இதை விட பாருங்க என்ன சாப்பிட்றோம்.
ஸோ இது வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே ட்ரை பண்ண மாட்டீங்க. மோஸ்ட்லி எங்களால் வந்து கட்லட் கொடுப்பாங்க, மட்டன் ரோல் கொடுப்பாங்க. இது அது வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து லேம் பொன் பண்ணு.
ம்
ஸோ அடுத்தது வந்து எங்களோட ஸ்டார்டர், அடுத்த ஸ்டார்டர் இப்போ ஷேரிங் பிளாட்டர்.
நல்லா இருக்கு. ம் அடுத்தது
ஸோ ஸ்டார்டர் பிளேட்
அடுத்தது பார்ப்போம். அடுத்து
மிக்ஸ் டேபிள் செய்து கொண்டிருக்கிறோம். மிக்ஸ் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பைஸ் எங்கள் சைடில் வந்து கேப்சிகம், ஆனியன், க்ரீன் சில்லி எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டுக்கு நல்லா ஒரு எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னு சொன்னால் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
ஓ, மிக்ஸ் டேபிள் என்ன? ஓ ஓகே.
இப்போ அதோட வந்து அடுத்து வந்து மீட் ஆட் பண்ண போகிறோம்.
ம்
ஸோ மிக்ஸ் டேபிளுக்கு வந்து நாங்கள் லேம், சிக்கன், அதை விட ஸ்குவிட் அண்ட் ப்ரான், இந்த 4 ஐட்டம் ஆட் பண்ணுறோம்.
ஓகே. ஆ, இதெல்லாம் chef, Indian Sri Lankan special chef.
So வந்து அதுக்குரிய மசாலாலாம் ஆட் பண்ணுறோம். அதுக்குரிய மசாலா சால்ட், பெப்பர். இப்போ வந்து எங்களோட செரண்டிப் ஸ்பெஷல் சோஸ், இது வந்து டெவிலுக்குரிய ஸ்பெஷலாக செய்கிற சோஸ் வந்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற இடத்துல டெவிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தை போட்டு அடிச்சு தாளிச்சிருப்பாங்க.
வெங்காயம் எல்லாம் போடுவாங்க.
இது வந்து கூட வந்து மீட்டை தான் நாங்கள் கூட ஆட் பண்ணுறோம்.
இதில் மீட் தான் கூடவே இருக்குது என்ன?
சட்டியான் சைட்டாக வச்சு கூட. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ண லேம் பொம்பன்.
ஓகே, yeah, okay, thank you.
so வந்து ஒரு நல்ல மீட் ஐட்டம் பாருங்கள்,
பார்க்கவே ஸ்பெஷலாக வடிவாகவும் டெக்கரேஷன் பண்ணி நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நினைக்கிறேன்.
டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
பார்ப்போம், கையாலேயே சாப்பிடுவோம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓ, எங்களுக்கு பிடிச்சது எங்களை இதை விட சுத்தமான ஒரு விஷயம் இல்லை.
என்ன இல்லை, ஒன்றும் இல்லை.
ஸோ அதெல்லாம் எங்களை கையால் சாப்பிட்றதே பெட்டர்.
சலாட்டெல்லாம் மேலே போட்டு, அப்படியே மேலே போட்டு கீழே இந்த சோஸ் எல்லாம் விட்டுருக்கீங்க என்ன? ம், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கிறிஸ்பியாகவும் இதும்
அந்த அந்த மீட் வந்து நல்ல ஒரு டெண்டரிங்காக ஜூஸியாக
கிறிஸ்பியாக நல்ல ஒரு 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 டேஸ்ட் வருது அந்த மீட், நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மீட் ஒரு சாஃப்டாகவும் இதாகவும் இருக்குது, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குது.
ம், டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அடுத்த டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கிறிஸ்பியாகவும் நல்ல பிரெட்டிங் போட்டு நல்ல இதாக இருக்குது.
ஸோ இது வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே ட்ரை பண்ண மாட்டீங்க. மோஸ்ட்லி எங்களால் வந்து கட்லட் கொடுப்பாங்க, மட்டன் ரோல் கொடுப்பாங்க. இது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து லேம் பன் பண்ணும்.
ம்,
ஸோ அடுத்த வந்து எங்களோட ஸ்டார்டர், அடுத்த ஸ்டார்டர் வந்து இப்போ ஷேரிங் பிளாட்டர்.
நல்லா இருக்கு. ம், அடுத்தது
ஸோ ஸ்டார்டர் பிளேட். ஸோ அடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ண Mix devil.
Mix table.
So எங்களோட ஸ்ரீலங்கன் செரண்டிப் ஸ்டைலில் வந்து ஒரு ஸ்பெஷலான அளவான மீடியம் ஸ்பைசியாக கொடுத்துருக்குறோம்.
நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி.
ட்ரை பண்ணி பார்த்து கூட சொல்லுங்கள்.
இதுக்குள்ள என்னெல்லாம் போட்டிருக்கீங்க பாருங்க. மீட் இது என்ன சிக்கன் என்ன?
சிக்கன் இருக்குது, தந்தூர் ஸ்டைல் சிக்கன் இருக்குது, லேம்ப் இருக்குது.
சிக்கன் இருக்குது.
அதை விட சீ ஃபுட்.
சிக்கன் பீஸை பாருங்க எப்படி நல்லா வெந்திருக்கு, நல்லா டேஸ்டாக இருக்கு.
Thank you.
அதுக்குள்ள நீங்கள் ஒனியன் எல்லாம் போட்டு தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ உங்களோட மற்ற கடைகள் மாதிரி கூட நாங்கள் அதை அள்ளி போடாமல் மீட் தான் உங்களை பார்க்கும்போது மீட் தான் நல்லா தெரியும்.
வேறு ஒன்றும் மல்லி போடல இதுக்குள்ள. இதில் கூட மீட் தான் இருக்குது பாருங்க. இந்த மீட்டை பாருங்க எப்படி இருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
Thank you.
ஆமாம். ஓகே, என்னத்துக்காண்டி இப்படி ஒரு இந்தியன் Sri Lankan restaurant ஓப்பன் பண்ணணுமென்று ஒரு முடிவெடுத்தீங்க? அப்படி என்னண்டு அவங்களுக்கு ஒரு ஆசை வந்தது?
ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி ஃபீல்டில் நிறைய வருஷமாக வேலை பண்ணுறோம். நானும் சரி இவரும் சரி நிறைய வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். ஸோ இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளணும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. இந்த ஏரியாவை பார்த்தோம். எல்லா ஏரியாவிலையும் பார்த்தா ஒன்று ரெஸ்டாரண்ட்டு போனால் மிடில் ஈஸ்ட் அப்படி சாப்பாடு இருக்குது, இல்லாட்டி ஏஷியன் இருக்குது, இல்லாட்டி இங்கிலீஷ் இருக்குது. ஸோ எல்லோரும் இங்கே வந்தால் எல்லா கண்ட்ரியாக்களும் சூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் ஒரு மெனுவை போட்டிருக்கோம். ஸோ எல்லோரும் வரலாம், வந்தால் எல்லா நாட்டில் இருந்தும் ஒவ்வொரு டிஷ் இருக்கும். ஸோ மல்டி குசைன் மாதிரி போட்டிருக்கிறோம். ஸோ யா
அதான் நான் அதான் அந்த பின்னத்தில் வந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கார் பார்க்கிங் எல்லாம் ஃப்ரீ,
ஓ 5க்கு பிறகு கார் பார்க்கிங்லாம் ஃப்ரீ.
5 புறம் ஃப்ரீ என்ன இதில். ஓ
அதில் வந்து தான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு ஸ்பைசி வந்து கூட எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்பைசியாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து கூட இங்கிலீஷ் பீப்புளை கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து எங்களோட ஃபுட்டை அவங்களை கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்றக்காக தான் ஸ்பைசியை வந்து மீடியம் ஸ்பைசியாக வச்சுருக்கிறோம். ஸோ இதில் வந்து இப்போ எங்களுக்கு ஷெஃப்னு சொல்லும்போது வந்து எங்களுக்கு நிறைய காலம் நாங்கள் இந்த குக்கிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணி கொண்டு வரோம். இந்தியாவிலேருந்து நான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கொண்டு நாங்கள் ஏதாவது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொண்டு வந்து கொடுக்கணும். அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுக்கணுன்றக்காக தான் இந்த மல்டி குசின் தீமை கொண்டு வந்து நாங்கள் இதுக்கு வந்து இத்தாலியன் ஸ்டைலில் பாஸ்தா இருக்கும், ரிசோத்தோ இருக்குது. அதை விட எங்களோட இந்தியன் ஸ்டைலில் வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல் இருக்குது, சவுத் இந்தியன் ஸ்டைல் இருக்குது, பிரியாணி அண்ட் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வந்து கொத்து ரொட்டி இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் வரும்போது எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஒரு சிக்கன் 65 ஒன்று அது இருக்குது, மட்டன் ரோல் இருக்குது ஸ்ரீலங்கன் ஸ்டைலில். ஸோ இப்போ உள்ள வாரவங்க வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்து போட்டு ஒரு ஹாப்பியாக போகணுன்றது தான் எங்களோட ஆசை. ஏன்டா சாப்பாடு வந்து ஒரு ஆட்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் சாப்பாடு தான். எவ்வளோ கொடுத்தாலும் நீங்கள் போதுமென்னு சொல்கிற வந்து சாப்பாடுக்கு தான். ஸோ அந்த சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டு திருப்தியாக போகணும். அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணுன்றக்காக தான் நாங்கள் செய்திருக்கிறோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரண்டிப்புக்கு நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும்.
வேறு வேறு இடங்களை போய் ட்ரை பண்ணாலும் எங்களோட சாப்பாடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வந்து உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள், ரிவ்யூவை சொல்லுங்கள். நாங்கள் எங்களை டெவலப் பண்ணி கொள்ளலாம், இல்லாட்டி எங்களோட ஸ்டைலை மாற்றி உங்களுக்கு இன்னொரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கலாம்னு நம்புகிறோம். கண்டிப்பாக வாங்க செரண்டிப்புக்கு.
எப்பவும் குவாலிட்டி குவான்டிட்டி குறையவே குறையாது.
அப்படியே இருக்கும்.
தரமான சாப்பாடு கூடுமே தவிர குறையாது.
கூடும்பலியே குறையாது.
Thank you.
Thank you.
So மக்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஃபுட் இந்த விஷயத்தை கொண்டே மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ஆள் தேவை. ஸோ வந்து இந்த டைமில் வந்து சோஷியல் மீடியா மார்க்கெட்டர்ஸ் வந்து தான் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்குறாங்க. அந்த வகையில் வந்து AshathViews வந்து எங்களுக்காக நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ வந்து நீங்களும் நிச்சயமாக ஆசாத் வியூ சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டன் அமர்த்துங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும்.
பெல் அமர்த்துங்க,
அப்போ தான் வந்து இன்னும் நிறைய ஃபுட் இல்லாட்டி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஆசாத் வியூ காத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காதீங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க, ஷேர் பண்ணுங்க, மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க.
மொக்கையில் அடிச்சிங்கன்னா ம் சூப்பராக இருக்கு. நீங்கள் பண்ணி ட்ரை பண்ணுங்க. அடுத்த சாப்பாடு என்னென்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். அடுத்தது கொத்து ரொட்டி, கொத்து ரொட்டி. கொத்து ரொட்டி பாருங்க, மட்டன் கொத்து எப்படி இருக்குன்னு பாருங்க. வருங்க.
இந்த சாப்பாட்டுக்கு அந்தந்த டூல்ஸ் தான் யூஸ் பண்ணணும்.
வா, நெருப்பு பறக்குது.
வெஜிடபிள் ஸ்டாக் நாங்கள் இங்கேயே செய்கிறது.
யா. ஆ
எப்போ இத்தாலியன் ஃபுட்டுக்கு பட்டர் தான் வெரி இம்பார்ட்டன்ட்.
யா, ப்ராப்பராக க்ளவுஸ் எல்லாம் போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறீங்க என்ன?
பாஸ்தாவில் என்ன சீக்ரெட்டுண்டா, ஃபுல்லாக அவியக்கூடாது, 80% அவிஞ்சிருக்கணும்.
ஆ ம்
அப்போ தான் இந்த டிஷ் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஏன்னா நாங்கள் இப்போ குக் பண்ணுவோம்.
ஸ்பெஷல் சோஸா?
Yeah.
Pasta ரெடியா?
Pasta ready.
கொஞ்சம் க்ளோஸாக போங்க.
பார்க்கும்போது பாஸ்தா, பட் நிறைய இன்க்ரீடியன்ட் இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ரைட், அடுத்த சாப்பாடு வருது pasta.
So எங்களோட main Italian chilli prawn linguine.
Italian main Oh, pasta சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. டிஷ்ஷை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா டெக்கரேஷன் பண்ணி நல்லா இருக்குது பார்க்கவே. ப்ரௌனை பாருங்கள், ப்ரௌனை பாருங்கள், எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, ப்ரௌன் இருக்குது. என்னென்ன போட்டிருக்குல்ல, ப்ரௌன் அண்டு கேப்சிகம் சலாட்லாம் வச்சுருக்கு அப்படியே. சொல்லி வேலை இல்லை, ஸ்பெஷல். இப்படி சாப்பிடல ஒரு ஒன்றா. எத்தனை கடைக்கு போயிருக்கேன், எத்தனை ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்கேன்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் பாஸ்தா. இத்தாலியன் பாஸ்தா என்ன?
Italian.
Italian சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், லெமன் இருக்குது. வேணும்னா லெமனும் கொஞ்சம் விடலாம் மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏனெண்டா இந்த வீடியோ பார்க்குறார்கள் கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.